தாய்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச சிலம்பம் சாம்பியன் போட்டிகளில் இந்திய வீரர்கள் அபார வெற்றி. தாயகம் திரும்பிய வீரர்களுக்கு சென்னையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தாய்லாந்தில் 4வது சர்வதேச சிலம்பம் சாம்பியன் போட்டி நடைபெற்றது. தாய்லாந்து சிலம்ப கமிட்டி மற்றும் சர்வதேச சிலம்பம் கமிட்டி சார்பில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்தியா, மலேசியா, இலங்கை, சிங்கப்பூர், தாய்லாந்து, நேபாளம் உள்ளிட்ட 8 நாடுகளை சேர்ந்த 800க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்று விளையாடினர். தனித்திறன் மற்றும் தொடுமுறை என்ற விதத்தில் நடைபெற்ற இத்தொடரில் நெடுங்கம்பு, இரட்டை குச்சி, சுருள் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டியில் இந்தியாவிற்காக தமிழகத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்று விளையாடினர். இவர்கள் அனைவரும் மாவட்ட, மாநில, தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்று சர்வதேச போட்டிக்கு தகுதி பெற்றவர்கள் என்பது குறிப்பிடப்பட்டது. இதில் செங்கல்பட்டு மாவட்டத்தின் சார்பில் பயிற்சியாளர் டாக்டர் சூர்யா தலைமையில் பங்கேற்ற இளம் வீரர்கள், வீராங்கனைகள் 23 பேர் அனைத்து போட்டிகளிலும் தங்களது அசாத்திய திறமையை வெளிப்படுத்தினர். அபாரமாக விளையாடிய வீரர்கள் 20 தங்கப்பதங்களை குவித்து சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றனர். மேலும் 16 வெள்ளி, 10 வெண்கலம் வென்று அசத்தினர். இதனைத் தொடர்ந்து தாயகம் திரும்பிய வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் மேளதாளம் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. வீரர்கள் மற்றும் பயிற்சியாளருக்கு உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் மாலை அணிவித்து தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். இதையடுத்து சிலம்ப வீரர்கள் ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டனர். இந்த மகத்தான சாதனை வெற்றி தங்களுக்கு மிகுந்த மனநிறைவை அளித்துள்ளதாக குறிப்பிட்ட வீரர்கள் இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பெருமையை தேடி தந்திருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைவதாகவும் தெரிவித்தனர்.
பேர் ஏ அபிஜித். நான் வந்து இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து சிலம்பம் பண்ணிட்டு இருக்கேன். என்எஸ்என் மெமோரியல் ஸ்கூலில் நான் இப்போ எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ ரீசெண்டாக நடந்த இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் நான் ஒரு கோல்டு மெடலும் பிரான்ஸ் மெடலும் எடுத்தேன். அதுக்கு காரணம் எங்கள் மாஸ்டர்ஸ் தான். எங்கள் மாஸ்டர்ஸ்க்கு நான் ரொம்ப நன்றி கேட்டுக்கிறேன். Thanks.
என்ன இதில் வந்து நீங்கள் கோல்டு மெடல் வாங்கிருக்கீங்க? எந்த கண்ட்ரியில், என்ன?
நாங்கள்
ஈவெண்ட் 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 அதான் என்ன ஈவெண்ட், என்ன ஈவெண்ட்?
இண்டிவிஜுவல் கேம் ஈவெண்ட்டில் நான் ஒரு கோல்டு மெடல், அப்புறம் தொடுமுறைன்ற ஈவெண்ட்டில் ஒரு பிரான்ஸ் மெடல் வாங்கினேன். இந்த ஈவெண்ட் வந்து தாய்லாந்தில் நடந்துச்சு. மொத்தம் 8 கண்ட்ரீஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி.
எத்தனை ஸ்டூடெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அதில்?
என்ட்ரி அவருக்கு தெரியும். என்ட்ரி அவருக்கு தெரியாது.
பாப்பா, நீ ஒரு பேட்டி சொல்லுமா. நீ
ஆ,
நான் வந்து தனி சைத்தன்யா ஸ்கூலில் படித்து வரேன். நான் வந்து தனித்திறமையில் ஃபஸ்ட் ப்ரைஸும் தொடுமுறையில் தேர்ட் ப்ரைஸும் வாங்கியிருக்கேன். Thank you.
ம், சரி.
வணக்கம், நான் டாக்டர் ஆர் சூர்யா. இப்போ எங்கள்கிட்ட செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் சிலம்பம் கமிட்டிலேருந்து நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் விளையாட போயிருந்தோம். அது தாய்லாந்து ருக்மங் இது பேங்காக் யூனிவர்சிட்டியில் வந்து இந்த டோர்னமெண்ட் நடந்துருச்சு தாய்லாந்தில். இதில் மட்டும் மோர் தென் ஒரு 8 கண்ட்ரிஸ் கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் மோர் தென் 100 பிளேயர்ஸ்க்கு மேலே இந்தியாவிலேருந்து கலந்துக்கிட்டாங்க. India, Malaysia, Singapore, Sri Lanka, Nepal and Bhutan அந்தந்த கண்ட்ரீஸ்லேருந்துலாம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஆகஸ்ட் 4 and 5 இந்த டோர்னமெண்ட் நடந்துச்சு. 5th வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. டோட்டலாக நம்ம சைடு செங்கல்பட்டு சைட்லேருந்து 23 பசங்க இருந்தாங்க. அதில் வந்து எல்லாருமே ரெண்டு ரெண்டு ஈவெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இண்டிவிஜுவல் கேம், அதாவது தனித்திறமை அண்ட் தொடுமுறை ஸ்பேரிங்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கோல்டு வந்து 20 வின் பண்ணியிருக்காங்க, சில்வர் 16 அண்ட் பிரான்ஸ் 10 வின் பண்ணியிருக்காங்க.
அடுத்த கட்டமா என்ன பிளான் பண்ணிருக்கீங்க உங்க டீம் சார்பாக?
அதாவது இந்த ஒரு இன்டர்நேஷ்னல் கேம் விளையாடுறதுக்கே இந்த பசங்க ஆல்மோஸ்ட் 1 இயர் தொடர்ந்து கேம் வின் பண்ணியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வந்தால் மட்டுமே நெக்ஸ்ட் ஸ்டேட், ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வந்தால் மட்டுமே நேஷ்னல், நேஷ்னல் ஃபஸ்ட்டு வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் வந்திருக்காங்க. இன்டர்நேஷ்னல் வந்து இப்போ வின் பண்ண 14 இயர்ஸ்க்கு மேலே இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாமே ஃபார்ம் 1 கிடச்சிருக்கு. நேஷ்னல் வின் பண்ண 14 இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்களுக்கு ஃபார்ம் 2 கிடச்சிருந்துருக்கும். அதை வச்சு ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் கோட்டா அதெல்லாம் மூவ் பண்ணிட்டுருக்கோம். அதை நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
கவர்மெண்ட் சைடுல வந்து உங்களுக்கு
ஆமாம் சார், இல்லை கேட்கலாம்.
கவர்மெண்ட் சைட்ல.
இண்டிவிஜுவலாக நீங்கள் போகிறதால நிறைய பொருளாதார ரீதியாக நிறைய செலவு, அரசு சார்பாக நிறைய பேருக்கு உதவி செய்கிறாங்க.
அது அது வேண்டாம், அது வேண்டாம்,
உங்களுடைய டிமாண்ட் என்ன? இல்லை உங்களுடைய கோரிக்கை?
இல்லை அது அந்த கண்ட்ரிக்கு வேண்டாம், யூஸ் பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க. அது
அரசு பள்ளி மாணவர்கள் யாராவது இருக்காங்களா?
இல்லை யாரும் இல்லை யாரும்.
உங்க நேம்?
மொத்தம் வந்து 9 பெண்கள், 14 ஆண்கள் இருக்காங்க. அப்படியே சார் ஒரு 8 நாடு கலந்துக்கிட்டாங்க sir. Malaysia, Singapore, Sri Lanka and Nepal, Bhutan. Malaysia கொஞ்சம் நல்லாவே விளையாண்டாங்க சார். அண்ட் ரெஃப்ரிஸ் எல்லாமே கூட அவங்க மலேசியன் அண்ட் இந்தியன் ரெஃப்ரிஸ் எல்லாமே இருந்தாங்க.
ஓவராலாக வந்து எத்தனை பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க?
மினிமம் ஒரு 200 ப்ளஸ் இருந்திருக்கும் சார்.
உங்க நேம் சொல்லுங்க.
பேர் சூர்யா சார், செங்கல்பட்டு மாவட்டம். நன்றி.